மும்பை அணிக்கும் குஜராத் அணிக்கும் நடந்த போட்டியில் குஜராத் வெற்றி பெற்றது. 2023 இரண்டு முறையும், 2024 இல் ஒரு முறையும், 2025 ஒரு முறையும். நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் மும்பை அணியை வீழ்த்தி குஜராத் அணி சாதனை படைத்து இருக்கிறது. சாய் சுதர்சன் 41 பந்துகளில் 63 ரன்கள் எடுத்து அவுட் ஆனார். ஜோஸ் பட்லர் 39 ரன்கள், சுப்மன் கில் 38 ரன்கள் எடுத்தனர். மொத்தம் 196 ரன்கள். மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு இலக்கு 197 ரன்கள். முகமது சிராஜ் Rohit Sharma விக்கெட்டை தூக்கியது. பவர் பிளேவில் 2 விக்கெட் எடுத்தது என புது பந்தில் ஜொலித்தார். சூரியகுமார் யாதவ் 28 பந்துகளில் 48 ரன்கள். திலக் வர்மா 36 பந்துகளில் 39 ரன்கள். மும்பை அணியால் 20 ஓவர்களில் 160 ரன்கள் மட்டுமே அடிக்க முடிந்தது. குஜராத் அணி 36 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஹர்திக் பாண்டியா மற்றும் சாய் கிஷோர் மோதல் சுவாரஸ்யம். போட்டி முடிந்த பின் நண்பர்களாக பேசியது அழகு. நேற்றும் ஸ்லோ ஓவர் ரேட் பாண்டியா தலைமையில். மும்பை அணியில் மட்டும் மொத்தம் 3 கேப்டன்கள். Rohit Sharma, சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா. நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் இரண்டாவதாக பேட்டிங் செய்யும் அணி வெற்றி பெறும் என்ற விஷயம் இந்த முறை இரண்டாவது முறையாக தோல்வியடைந்தது.